அதாவது கண்காணிங்க, பள்ளியிலே சாப்பாடு வைக்காதீங்க, தனியாக அதுக்கு ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குன்னு தெரியல. ஆனால் நாளைக்கு நமக்கு நோன்பு, அதனால
போகிற தெரிகிறது. அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்டிங் மொதல் நோன்பு. அதாவது நைட்டு 12 மணிக்கு மேலே 3:30 மணிக்கு சம்திங் வைப்போம். வச்சுட்டோம்னா அடுத்து போகிற வழியில் அங்கிட்டு கடை கொஞ்சம் தள்ளி தாண்டா இருக்குது, வாடா நான் வந்து விட்றேன், நான் இறக்கி விட்டேன், நீ வந்து திருப்பி நடந்து போய் அதை வாங்கிட்டு திருப்பி இங்கே நடந்து வந்துடுற அப்படின்னு நான் சொல்லிட்டேன். காலையில தான் கேட்டேன், பணம் இருக்குன்னு இல்லை பக்காலா இது சூப்பர் மார்க்கெட் போயில இருந்துச்சு, 40 ரியால் இருக்குதுக்கு 200 ரியால் பெட்ரோல் பிடிக்கும் அப்படின்னு. திருப்பி கேட்டாங்க எவ்வளோ பிடிக்கணும், 200 ரியால் அப்படின்னா. 200 ரியால் 100 ரியாலுக்கு மட்டும் போடு.
Welcome to another blog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புகிறேன். ரொம்ப கேப் ஆகிடுச்சு வீடியோ போடுறதுல. வேலைன்னு சொல்லலாம், நம்ம ரமலான் வேற வருதுல்ல, அதனால கொஞ்சம் வேலைகள், அதனால வீடியோ போட முடியல. இனிமேல் நம்ம வீடியோ வந்து கரெக்டாக வரும். ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, நம்ம வர வர நம்ம சேனலில் வந்து யூடியூப் சேனலில் வந்து வியூஸே அதிகமாக போக மாட்டேங்குது. என்ன ஒரு பிரச்சனைன்னு தெரில. அதே மனசுக்கு ரொம்ப இதாக இருக்குது. சில வீடியோலாம் முன்னெல்லாம் நல்லா வியூஸ் போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ சுத்தமாக வியூஸே சுத்தமாக இல்லை, ஏன்னு தான் தெரில. ஓகே, நம்ம இன்னைக்குள்ள வீடியோவில் பார்ப்போம். அதே மாதிரி சவுதி அரேபியா பற்றி நிறைய அப்டேட்லாம் இருக்குது. அதை அப்படியே நம்ம போக போக அடுத்தடுத்த வீடியோ இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இப்போ எங்கே போயிருக்கோம்னா நம்ம பக்காலாவுக்கு போயிருக்கோம். பக்காலாவை முடிச்சுட்டு அடுத்து ஃபத்தீரா போகணும். ஃபத்தீரா போயிட்டு வந்தோம்னா ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு டக்குன்னு ஸ்கூலில் போய் விட்டுட்டு குக்கிங் பண்ணணும். குக்கிங்னா நேற்று நம்ம சாம்பார் வச்சோம், ரைஸ் மட்டும் வைக்கணும். அந்த நம்ம யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். நம்ம பார்ப்போம். குளிச்சுட்டா ஒரு வேளை முடிஞ்சிடும், ஃப்ரெஷ்ஷாக போயிடணும். ஃபத்தீரா இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு பக்காலா சூப்பர் மார்க்கெட் போக சொன்னாங்க, அங்கே போயிட்டு அடுத்து ஃபத்தீராவுக்கு வருவோம். ஃபத்தீரானா ஒன்றும் இல்லைங்க, ஹோட்டல் தான் ஃபத்தீரான்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா ரைஸ் இருக்காது இங்கே ஃபத்தீராவை பொறுத்தவரை. அதாவது சிக்கன் பூஸ்டடு, அந்த சாண்ட்விச் ஐட்டங்கள் இது மாதிரி இருக்கும், காலை சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி. அது முன்னாடி பின்னாலேருந்து வந்து ஆரன் அடிக்கிறான். எவ்வளோ வேகமாக வரான் தலைவன். ஹிந்திக்காரன் தான் எவ்வளோ வேகமாக வரான், சவுதிக்காரனே தோத்துருவான் போல. முதல்ல நம்ம உள்ளே போய் என்ன ஜாமான் வாங்குறோம் என்னன்னு பார்ப்போம். வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ண பண்ண தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ண ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மசி. நம்ம உள்ளே போகும்போதுல என்னென்ன ஜாமான் சொல்கிறாங்க தெரியல, காசு வேறு கம்மியாக தான் இருக்குது.
நம்ம ஜாமானை வாங்கிட்டு அடுத்து ஃபத்தீரா போனோம். அந்த இது சொன்னல பீஸா இதெல்லாம் அந்த ஒரு கூண்டு மாதிரி இருக்குங்க, குகை மாதிரி. அதுக்குள்ளே அந்த கரண்டி இருக்குல்ல, நம்ம ஆப்ப கரண்டி துடுப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த துடுப்பு மாதிரி இது ஒரு பிளேட்டு மாதிரி இருக்கும். அந்த பிளேட்டை வச்சு பீஸா அந்த சம்திங் எல்லாம் இருக்கும். அதாவது குப்பூஸ் மாதிரி ஒரு மாவு மாதிரி பரோட்டா மாவு இருக்குல்ல, அது மாதிரி போட்டு அது மேலே அந்த அதான் கொதர் காய்கறி இருக்குல்ல, காய்கறி அந்த பச்சை ஃபில்ஃபில் பச்சை மிளகா தக்காளி இதெல்லாம் போட்டு மைனூஸ் அது இதுன்னு போட்டு டிப் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். பில்லு வந்து பார்த்தீங்கன்னா 51 ரியால் 2 பீஸ் ஆர்டர் பண்ணாங்க. அங்கே வாங்கிட்டு நம்ம அப்படியே இங்கே ரூமுக்கு வந்துட்டு அப்படியே நம்ம இப்போ மதர்சாவில் நிற்கிறோம், வந்து விட்டுருக்கோம். இப்போ நம்ம ரூம் போயிட்டு மற்ற வேலையை பார்ப்போம். போகையில் உங்களை போகையிலே பேசிட்டு போகிறேன். அதாவது இஃப்தார் நோம்பு திறக்கிற இது இருக்குல்ல, அது கவர்மெண்ட் ஒரு சில தடையான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, தடை செஞ்சுருக்காங்க சில விஷயத்த. அதை அப்படியே நம்ம போகையில ஷேர் பண்ணுவோம் அதை. ஏன்னா அவன் காரில் போகிறான்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்னடா ரூமில் வந்து பேசுகிறான்னு பார்த்தா எதுவும் நினச்சிக்காதீங்க. அந்த ஸ்டாண்டு சின்ன ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம சோறு வச்சுக்கிட்டு அதாவது ஹீட் பண்ணணும். அந்த சோறை ஹீட் பண்ணல அப்படியே நம்ம பேசிக்கிட்டு கண்டினியூ பண்ணுவோம். சவுதி அரேபியாவில் இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு நம்ம அதையும் அப்படியே சொல்லுவோம். அடுப்பை பற்ற வைப்போம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் ஹீட் பண்ணோம்னா சாப்பிட்றது கரெக்டாக வந்துடும். வண்டியில் வேற பெட்ரோல் இல்லை. ஓனர் பையனை சொல்லி காசு வேற முடிஞ்சுங்க. வீட்டு பணம் வந்து முடிஞ்சிருச்சு. வீட்டு பணம் மீனிங் இங்கே நம்ம வேலை பார்க்குற வீட்டு பணம் முடிஞ்சனால இது பண்ணு முடிஞ்சனால நம்ம ஒன்றும் போல. இந்த மெசேஜ் போட்டோம்னா பையன் இப்போ அநேகமாக வாட்ஸ்அப்பில் போட்டுட்டுருவாரு. என்ன ஒரு விஷயம்னா, சவுதி அரேபியா இந்த ஹிப்தாருன்னு சொல்லுவாங்களா, நோம்பு திறக்கிறதுக்கு, நம்ம இந்தியாவிலாம் நோம்பு திறக்கிறதுக்கு நோம்பு கஞ்சி பள்ளியில் நோம்பு திறக்கிறதுக்கு அனுமதி இருக்குல்ல, அது சவுதி அரேபியாவில் போன வருஷத்துலேயே அதை தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா சுற்றுச்சூழலுக்கு என்ன சொல்ற ஒரு கிளீனிங்காக இருக்க மாட்டேங்குது, பள்ளிக்குள்ள சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போன வருஷம் வந்த ரூல்ஸ். பள்ளிக்குள்ள சமைக்காதீங்க, வெளியிலேருந்து ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து நீங்க கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க போன தடவை. இந்த தடவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க அதாவது கண்காணிங்க, பள்ளியிலே சாப்பாடு வைக்காதீங்க, தனியா அதுக்கு ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குன்னு தெரியல. ஆனா நாளைக்கு நமக்கு நோன்பு, அதனால ஃபாஸ்டிங் பண்றது நாளைக்கு தான் தெரியுங்கிறனால நம்ம அப்படியே என்னன்னு பார்ப்போம் நாளைக்கு. ஏன்னா சவுதி அரேபியாவில் பொறுத்தவரை இந்த ரமலான் வந்துட்டாங்க பணத்தை மிச்சம் பண்ண முடியும். ஒரு சம்திங் 200-300 ரியால் மிச்சம் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே சாப்பாடு வந்துடும், நம்ம சமைக்கிறதுக்கே தேவையில்லை, சமைக்கிற வேலையே இருக்காது. அந்த தடவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் பள்ளியில் நோன்பு திறந்தா அதுக்குன்னு தனி ரூமு, அடுத்தது வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க, சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், அதாவது அமைச்சகம் சொல்லியிருக்கு க்ளீனாக வச்சுக்கோங்க. நோன்பு திறந்தோடனே அந்த இடத்த யார் யார் அங்கே உட்காந்து இஃப்தார் நோன்பு திறக்கிறீங்களோ அவங்க அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். பள்ளிக்கு வெளியில உள்ள எதுவுமே பண்ணக்கூடாது. போன தடவை அந்த ரூல்ஸ் வந்துருச்சு. போன தடவை பள்ளியில் நிறைய பள்ளியில் சமைச்சனால அது நிறையா, ஏன்னா நம்ம மேக்சிமம் வந்து இப்போ பள்ளியில் யார் நோன்பு திறக்க போறோம்னா நம்மள மாதிரி அஜினபி தான். அஜினபி மீனிங் வெளிநாட்டுக்காரங்கன்னு சொல்றது, வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை பார்க்குறவங்க அவங்க தான் அஜினபின்னு சொல்லுவாங்க இங்கே.
போன வருஷமே அப்படி நமக்கு சொன்னாலும் இந்த வருஷம் இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பார்ப்போம், நாளைக்கு போய் பள்ளியில் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் நல்ல ஒரு லைஃப், அவங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். அவங்களுக்கு இந்த போனஸ்லாம் கிடைக்கும். நமக்கெல்லாம் போனஸுங்கிறது அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. அந்த போனஸுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாத மாதிரி தான் நமக்கு நம்ம பொறுத்தளவில். பார்ப்போம், நாளைக்கு நோன்பு வேற நம்ம அண்ணன் வேற புக்கிங் பண்ணியிருக்காங்க. ஜமால்ல கூப்பிட்டாங்க. இல்லைண்ணே நான் இங்கே இன்னொரு அண்ணன் பார்த்துருப்பீங்க வீடியோவில், அந்த பிரியாணி வெள்ளிக்கிழமை போட்டோம்ல அந்த பிளாக்ல, அதில் நம்ம ரெண்டு அண்ணன் அவங்க கூப்பிட்டுருக்காங்க சகர் சாப்பாட்டுக்கு நம்ம ரூமுக்கு வந்துருந்து. என்ன நடக்குதுன்னு தெரில. மேக்ஸிமம் நாளைக்கு நோன்பு இருந்துச்சுன்னா நைட்டு உங்களுக்கு அந்த வீடியோ ஷார்ட் வீடியோ பிளாக் மாதிரி அது அப்படியே இப்போ ரமலானில் நம்ம என்ன பண்ணலாம்னு இருக்கோம்னா டெய்லி வீடியோ போடுற மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கும். ஆனால் வியூஸ் எல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரில. சேனல்ஸ் டோட்டலாக என்ன ஆச்சுன்னே எனக்கு ஒன்றும் சத்தியமாக புரியலைங்க. இந்த ஒரு விஷயத்த தான் ஷேர் பண்ணலான்னு உங்கள்கிட்ட இருந்தேன். பார்ப்போம், அது அப்படியே நடக்கிறது நடக்கட்டும். நான் என்னால் முடிஞ்ச வரையும் என்னென்ன கொடுக்க முடியுமோ, அதாவது இன்ஃபர்மேஷன், அதே மாதிரி என்னென்ன விஷயம் என்னால் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் இந்த ரமலான் மாதத்தில் அடிச்சு தட்டி தூக்குறோம் நம்ம. சரியா? நல்லா பார்ப்போம். இந்த தடவை அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாம் அந்த அமீர்னு சொல்லுவாங்க, பள்ளி அஜர்த்து மோதினாரு மௌலானாக்கா, அவங்கெல்லாம் கண்காணிங்க. பள்ளியில் எதுவும் அசம்பாவிதம் நடந்தால் அதே மாதிரி கேமரா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. மெயினாக வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா கேமரா இருக்கக்கூடாது. ஏன்னா மற்ற ஆளு ப்ரே பண்ணுறத வீடியோவாக எடுக்க வேணாம், வீடியோவும் அப்லோடு பண்ணாதீங்க, கேமராவை ஆஃப் பண்ணிடுங்க அந்த இடத்துல, நோம்பு திறக்கிற இடத்துக்கிட்ட. அது வீடியோ கேமரா அங்கிட்ட இருக்கக்கூடாது. ஏன்னா அது மற்றவங்களுக்கு ப்ரே பண்ணையில் நிறைய பேர் சில காடுகிட்ட சில விஷயம் கேட்பாங்க, அது கண்ணீர் வரும், சில விஷயம்லாம் வரும், அதெல்லாம் வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் பள்ளிக்குள்ள மேக்ஸிமம் பள்ளிக்குள்ளே போகையில நம்ம எடுக்க மாட்டோம். ஏன்னா கவர்மெண்ட் ஒரு விஷயம் சொல்லுதுன்னா அது நமக்கும் உட்பட்டு தான் நம்ம அதுக்கு நடக்கணும். ஓகேவா? அவங்க யூடியூபர்னு சொல்ல வரல, பட் இருந்தாலும் பள்ளி நிர்வாகமே சொல்லல, அப்போ நம்ம ஏமாத்துறோம், அது பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கப்ஸா இருக்குது, கப்ஸா ஹீட் பண்ணி சாம்பார் வச்சுருவோம். சாம்பார் வச்சுட்டு நம்ம நேராக இப்போ வண்டிக்கு பெட்ரோல் போட்டு அப்படியே நம்ம ஸ்கூலுக்கு போவோம். ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே எடுக்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு அப்படியே வீடியோ ஸ்டே டியூனாக பாருங்கள். இன்னும் சில சவுதியோட நியூஸ் எல்லாம் இருக்குது, அது அப்படியே போக போக வீடியோவில் உங்களுக்கு கண்டினியூ பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகேவா?
வெயில் நல்லா பட்டையை கிளப்புது. நம்ம வந்து சாய் வாங்க தான் வந்தோம், அதாவது ரிட்டன் எடுக்க வந்திருக்கோம். அதுக்குள்ளாடி நமக்கு டியூட்டி வந்துருச்சு. இங்கே முடிச்சுட்டு காரை ஆஃப் பண்ணாத நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி இடையில உங்களுக்கு பெட்ரோல் போட போறேன்னா வண்டிக்கு பெட்ரோல் போட பணமும் வரல. அது சொல்லாம பார்த்தா பாட்டி ஃபோனை கட் ஆயிருச்சு. ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா போய் நமக்கு அது பெரிய ஒரு சட்ட சிக்கல்ல வந்து விட்டுருச்சு. ஏன்டா பண்ணணும்னு ஆகிப்போச்சு. அது என்னன்னா அடுத்து எந்த இடத்துக்கு போறோம் நம்ம தெரில. குளிர் முடிஞ்சிருச்சுங்க. வெயில் தான் இனிமே 2-3 நாளாக குளிருங்கிற அந்த நைட்டு லைட்டாக இருக்கு. பட் இருந்தால் நல்லா பளிச்சுன்னு வெயில் அடிக்குது. வெயில் நல்லா அடிக்கட்டும். சாவி எங்கே வச்சிருக்கேன்?
சாவி எடுத்துக்கிட்டு நம்ம அது என்ன விஷயம்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அந்த ஹோட்டலில் என்றைக்குமே சாப்பாடு அதிகமாக இருக்கும். சாண்ட்விட்ச்னு சொல்லுவாங்க. அது 8 ரியால் 2 தடவை வாங்கி சாப்பிட்டு, சாரி 7 ரியால் 2 தடவை வாங்கி சாப்பிட்ருக்கேன். சரி அவர் போகிற வழி தானே அப்படின்னு நான் நினச்சது. நம்ம அடுத்து அங்கே போயெல்லாம் நான் உங்கள்கிட்ட என்னன்னு சொல்கிறேன். வந்து வந்தாச்சுங்க. அதாவது அவங்க சொன்ன இடத்துக்கு அவங்க கூட்டிகிட்டு வந்தாச்சு. சரியான டிராஃபிக். அது ஹேல்பா ரியாத்தில் உள்ளது தான். அதே மாதிரி இன்னையிலேருந்து ஸ்டார்ட்டுங்க. அதாவது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கரெக்டாக நான் ஒரு நோன்பு ஃபாஸ்டிங் முடிச்சிருப்பேன். நோ ஆரம்பிச்சிருக்கும் ஒரு நோன்பு. அதனால் அந்த வீடியோ அப்படியே வெறித்தனமாக பண்ணுவோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொன்று சொல்லியிருந்தேன்ல, என்ன புற இன்னைக்கு பார்த்தாங்க, ஓகே ஆயிடுச்சு. மேலே பார்ப்பாங்க புற தெரிகிறது, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்டிங் மொதல் நோன்பு. அதாவது நைட்டு 12 மணிக்கு மேலே 3:30 மணிக்கு சம்திங் வைப்போம். வச்சுட்டோம்னா அடுத்த நாள் திங்கக்கிழமை சாயந்தரம் போல் முடி ஃபினிஷ் பண்ணுவோம். அதே மாதிரி 30 நாள் ஓடும். போன வருஷம் எல்லா 30 நோன்பு வச்சுட்டேன். இன்ஷால்லா இந்த வருஷமும் கண்டிப்பாக வச்சிடணும். அல்லாவோட இருக்கனால கண்டிப்பாக வைப்போம். அதே மாதிரி நம்ம பீஸா வாங்க போயிருந்தால அப்பயே முன்னாடியே சொல்லியிருக்கலாம், மறந்துட்டேன். ஒரு பங்களாதேஷ் ஆள் அந்த கடையில் தான் சொல்லியிருந்தால 7 ரியால் ஒரு சாண்ட்விட்ஜு. அவன் பக்கம் முழிச்சுக்கிட்டு 4 புது ஆள். ஏய் வாடா, நான் போகிற வழியில் அங்கிட்டு கடை கொஞ்சம் தள்ளி தாண்டா இருக்கு, வாடா நான் வந்து விட்றேன், நான் இறக்கி விட்டேன், நீ வந்து திருப்பி நடந்து போய் அதை வாங்கிட்டு திருப்பி இங்கே நடந்து வந்துடுற அப்படின்னு. ஓகேன்னு சொல்லிட்டு ஏறினான். சரி ஒரு நல்லது தானே செய்கிறோம், நல்லது தானே, பாவம் தெரியாத ஆளாக இருக்கான், நேராக போய் இங்கே இறக்கி விட்டேன். 2 நிமிஷம் இரு நான் வந்துடுறேன்டாரு. ஏய் இல்லைடா எனக்கு டியூட்டிடா வந்துடுறேன், இதுவே லேட் ஆயிடுச்சு அந்த கடையில் வாங்கினது, அதனால நீ நடந்து போடா அப்படின்னு. இல்லை இது ரொம்ப தூரமாக, 2 நிமிஷம் டே முடியாதுடா, சொன்னால் புரிஞ்சுக்கடா. இல்லை இல்லை 2 நிமிஷம் நீ வா, நான் உன்னை திருப்பி வந்து விட்றேன்ட்டு திருப்பி அவனும் வந்துட்டான். சரி வா போவோம் அப்படின்ட்டு நேராக யூட்டன் அடிச்சு அந்த இது சுற்றி வந்து இறக்கி விட்டு போனேன். அப்பா இனிமே எதுவுமே செய்யக்கூடாதுன்னு வந்துட்டேன். ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து புரிஞ்சுக்க முடியும். எனக்கு வந்து என்னோட விஷயந்தான் பெருசு, ஓகேவா. நான் ஒரு இடத்துல கீழே வேலை பார்க்குறேன். திடீர்னு இன்கேஸ் ஃபோன் அடித்தா எதுக்கு லேட்டானா என்னன்னு ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. அதே மாதிரி தான் வண்டியில் பெட்ரோல் இல்லை. மத்தியானமே உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்னேன்ல, அவங்க ஏரியாலே சொல்கிறேன் வண்டியில் பெட்ரோல் அப்படின்னு. ஏன் சொல்லலை? இல்லை நான் சொல்லிட்டேன், காலையில தான் கேட்டேன், பணம் இருக்குன்னு இல்லை பக்காலா இது சூப்பர் மார்க்கெட் போயில இருந்துச்சு, 40 ரியால் இருக்குதுக்கு 200 ரியால் பெட்ரோல் பிடிக்கும் அப்படின்னு. திருப்பி கேட்டாங்க எவ்வளோ பிடிக்கணும்? 200 ரியால் அப்படின்னா. 200 ரியால் 100 ரியாலுக்கு மட்டும் போடு. அடுத்த தடவை இதே மாதிரி நான் வெயிட்டிங் பண்ண, அதாவது நான் இருக்க மாட்டேன் இந்த இடத்துல பெட்ரோல் போடுற இடத்துல, அதனால் அடுத்த தடவை கரெக்டாக போட்டு வச்சுக்கோ. எப்பவுமே வந்தால் அவங்க சொல்லிட்டாங்க, இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை 2 தடவை நடந்திருக்கு. அதாவது பணம் வந்து என்கிட்ட கேட்காத, எதாக இருந்தாலும் பையன்கிட்ட கேட்டுக்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் காரை எடுக்க சொன்னால் வண்டி பெட்ரோல் ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஏன் சொல்லலைங்கிறாங்க. அவங்க என்ன ஏற்கனவே நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க, பணம் எதுவுமே கேட்கக்கூடாது, இவங்கள்ட்ட சொல்லி என்ன பிரச்சனை? நான் தான் சொன்னேன், பையனுக்கு மெசேஜ் போட்டேன், அவர் பணம் போட்டு விடல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இது ஒரு விஷயம், பெரிய விஷயம் இல்லை, உங்களுக்காண்டி சொன்னாங்க. ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரமலான் வந்து மச்சான் ரூமுக்கு வேறு நம்ம சாப்பிட போகணும், பர்மிஷன் வேறு கேட்கானுங்க. அண்ணன் கூப்பிட்டுருந்தாங்க இதுக்கு முன்னாடி அந்த பிரியாணி பண்ணி வெள்ளிக்கிழமை ஆனவே டிரைவரை கையில் பிடிக்க முடியாதுன்னு ஒரு ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள். நிறையா வீடியோ நம்ம போட்டிருக்கோம் சவுதியை பற்றி, அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சப்போர்ட் தருவீங்க நம்புகிறேன். ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் அந்த சேனல் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் நல்லபடியாக இன்றைக்கி 14,900 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இறைவன் காடாகிய உங்களும் பார்க்குற நீங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒன்று பண்ணுங்க. இன்னும் நான் இந்த ரமலான் வருதில்ல, நோம்பு 30 நோம்பு, இதில் என்னென்ன நடக்குது, அதை நல்லதோ கெட்டதோ அப்படியே நடந்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா ஒரு மாலுக்கு வந்திருக்கோங்க. மெரினா மால். ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து மெரினா மாலுக்கு வந்திருக்கோம். இடையிலே நம்ம ஒரு ட்ரெஸ் ஒன்று கொடுத்தாங்க, அதை போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா ரமலானில் என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அதாவது பகல் சாரி ஆமாம் பகல் வந்து இரவாக மாறிடும், இரவு வந்து பகலாக மாறிடும், அப்படியே உல்ட்டா. இப்போ இந்த நோம்பு டயத்துலாம் தூக்கங்கிறதே அப்படியே டிஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் வேலை அந்த அளவுக்கு இருக்காது. அதான் நைட்டு ஒர்க்கு தான் இருக்கும். ஏன்னா நம்மளும் நோம்பு திறந்துறோம், அவங்களும் நோம்பு திறந்துறாங்க. ஆனால் நைட்டு ஒர்க்கு தான் அதிகமாக எல்லாருக்குமே, டிரைவர் ஆகி எல்லாத்துக்குமே அதான் இருக்கும். அதே மாதிரி கமெண்டில் கொஞ்சம் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊருன்னு முடிஞ்சால் கமெண்டில் உங்களுக்கு டைம் இருந்தால் என் வீடியோ பார்க்கல உங்களுக்கு டைம் இந்த நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு நீங்கள் எந்த ஊர் இல்லை எந்த டிஸ்ட்ரிக்கு, அதான் உங்கள் ஊர் பேரை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இதாக இருந்துச்சுன்னா மெயினான ஒரு பிளேஸ் இருக்கும்ல, அந்த பிளேஸ் சொல்லுங்கள். நானும் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சின்ன ஆசை தானே நம்மளை இங்கேருந்து இங்கே பார்க்குறாங்க அப்படின்னு. பட் அதிலே காமிக்கும், பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து நம்ம எங்கே போகிறோம் பார்ப்போம். ஒரு ஜூஸ் ஒன்று வாங்கியிருந்தேங்க 2 ரியாலுக்கு. சரி ஒரு ஜூஸ் ஒன்று குடிப்போமே அப்படின்ட்டு ஜூஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். பர்மிஷன் கேட்டால் கார் எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. நம்மளும் அதை பெருசாக கேர் பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா இதை இப்போ நம்ம கார் எடுத்தோம்னு வைங்களேன், ஏதோ ஒன்று பிரச்சனை ஆகி போச்சுன்னா நீ தான் அன்றைக்கி எடுத்துகிட்டு போன, உன்னால தான் அது ஆயிடுச்சு இதாயிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளும் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நமக்கு நம்ம சிங்கக்குட்டி நம்ம மச்சான் இருக்கனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்ண்டு அல்லாவோட நாட்டத்தில் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குங்க. நான் அவர் வந்துடுவார், அவருக்கு மேக்ஸிமம் அந்த அளவுக்குலாம் அவருக்கு, ஏன்னா தனி காரு, நம்மளுக்கு தனி கார் கிடையாது. தனி கார் மீனிங் என்னங்க, பெரிய காரு. மச்சானை பொறுத்தவரை 2 காரு, அவருக்குன்னே தனியாக ஒரு கார் இருக்குது. அதுலேயும் ஓனர் தான் கூட்டிகிட்டு வருவாங்க. பட் இருந்தாலும் அந்த கார் அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டாங்க. அதனால் மச்சான் வரட்டும். அநேகமாக ப்ரோக்ராம் சக்ஸஸ் ஆனால், அதாவது இந்த வீடியோ எண்ட் பண்ணல அந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ரமலான் ப்ரொசீஜர் எப்படின்னு உங்கள்ட்ட சொல்லிடுறேன். வீடியோ எப்படி வரும்னா, அதான் நம்ம சகர் காலையில் விடிய காலையில் 3:30 சாப்பிட்றோம்ல, அதுலேருந்து நைட்டு வரையும் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம். எண்டிங் வந்து நைட்டு கரெக்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணோம்னா திருப்பி அடுத்த நாள் வந்து நம்ம எப்போ ஃபாஸ்டிங் வைக்கிறோமோ அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி திருப்பி அடுத்த நாள் நைட்டு இப்படி தான் ஓடும். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியுதுல? இன்னைக்கு காலையில் விடிய காலையில் இப்போ நோன்பு ஃபாஸ்டிங் வச்சுருக்கேன்னா திருப்பி அடுத்த நாள் நைட்டு ஓப்பன் பண்ணி எல்லா வீடியோ பார்த்துட்டு நைட்டு எப்போ டியூட்டி முடியுதோ அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் வரும்ல, அடுத்த நாளுக்கு அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சு வைப்போம்ல, அது மாதிரி நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் ஆகும். ஏன்னா அதை உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேங்க. அந்த வீடியோ சரியாகவே ரீச் ஆகலை, என்ன ஆச்சுன்னு தெரில யூடியூபுக்கு. அதாவது நம்ம மோட்டோ பிளாக் இருக்காங்களா, அவங்களுக்கு நடந்தது ஒன்று. அதே மாதிரி புதுச்சேரி அந்த சிறுமிக்கு நடந்தது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இதெல்லாம் திருப்பி நான் சொல்கிறேன், சவுதி அரேபியாலாம் பெண்கள் மேலே கையை வச்சாலும் சும்மா இல்லைங்க. ரொம்ப எந்த நாடுமே தப்பு இல்லாமலாம் நடக்காது. தப்பு எல்லா நாட்டிலையும் இருக்குது, ஓகேவா? எல்லா நாட்டையும் கம்பேர் பண்ணல இங்கே கம்மி, அதாவது ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா நாடுன்னா சில நாடுன்னா தப்பு நடக்க தான் செய்யும், யாருனாலையும் தடுக்க முடியாது. இன்னும் தடுக்கணும்னா சட்டத்தினால தான் தடுக்க முடியும். இடையில கூட சொல்லியிருக்கேன். இப்போ 5 நாள், சாரி 3 நாள் 4 நாள் இருக்கும். 4 நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானி ஆள் இருக்காங்களே, அவங்க ஒரு 6 பேர் 5 பேர் வந்து அந்த அதாவது 5 பேர் வந்து ஒரு ஆளை பாகிஸ்தானால கொலை பண்ணிட்டாங்க. விசாரித்து பார்த்தால தூக்கு சொல்லிட்டாங்க, சாவுக்கு சாவு தான் முடிஞ்சு, சாப்பிட்டு குளிச்சு. இந்த மாதிரி விஷயம் பண்ணுறதுல தான் அடுத்த ஆள் தப்பு செய்யலை யோசிப்பாங்க. அந்த தப்பை திருப்பி பண்ணாலும் யோசிப்பானா எவனாச்சும் ஒருத்தவன். இது நம்ம இந்தியா மக்கள், பங்களாதேஷ், பிளா பிளா மற்ற ஆளுக்கு பாருன்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு நல்லா அந்த பாகிஸ்தான் நாடாக இருக்கட்டும், அந்த பாகிஸ்தானில் வேலை பார்க்குறவங்க இவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பரவி இருக்கும். ரொம்ப பயப்படுவாங்க. நான் அவங்க பண்ணுற அல்ட்ராசிட்டி இல்லாமல் அப்பா இதெல்லாம் நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு ஜூஸை குடிச்சிட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோன்னு அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ மட்டும் பாருங்கள். இன்னும் நல்லா பெட்டராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, நம்ம ரெட்மி வேறு ஃபோன் இதாகி போச்சுங்க. நான் அப்படியே அதான் கேமரா பார்த்தேன்னா பேசினேன்னா பேசிக்கிட்டே அப்படியே போய்கிட்டு இருப்பேன். 7 நிமிஷம் இதுலேயே ஆயிடுச்சு. என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக ஆனால் சுவிட்ச் ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் நேற்று ஃபார்மேட் அடிச்சு எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டேன். அந்த அதாவது நம்ம சேனல் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிக்கையில் இது பண்ணிட்டு இருக்கும்ல, அதாவது சப்ஸ்கிரைபர் எத்தனை எல்லாம், அது அப்படியே ஒரு வீடியோ பண்ணலாம் பார்த்தேன். பட் இருந்தாலும் நம்ம ஃபோனு அப்பப்போ சுவிட்ச் ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்கோம். சம்மந்தமே ஒரு யார் திடீர்னு யாராச்சும் முக்கியமாக நம்ம ஓனர் அடிக்கலை, ஃபோனு வரையில டப்பு அந்த ஒரு சவுண்டு கிட்ட ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப் ஆகி திருப்பி ஆட்டோமேட்டிக்காக அது ஆனாது. இதே நம்ம சார்ஜ் போட்டுக்கிட்டு ஃபோனை யூஸ் பண்ணோம்னா அந்த மாதிரி ஆறுதில்ல. ஏதோ மதர் போர்டில் தான் சம்திங் ஏதோ இஷ்யூவாக இருக்குன்னு நினைக்கிறேன், தெரில, பார்ப்போம். கொஞ்சம் நல்லா உழைச்சிருச்சுங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ரெட்மி ஃபோனை பொறுத்தவரை அப்படியே அடிக்கலாம். நீ கேட்டால் ரெட்மி அது ஓகே. அந்த இடத்துல நம்ம ப்ரொமோஷனாக பண்ண வந்தோம் இல்லை, நம்ம அடுத்து எங்கே போகிறோன்னு பார்ப்போம். ஓகேவா? நான் பார்க்கணும் தான், அதாவது கேமரா பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா பேசிக்கிட்டே இருக்க தோணும் எனக்கு. நான் பேசிக்கிட்டே இருப்பேன், ஆனால் பார்க்குறதுக்கு நீங்கள் இருக்கணும்ல. நீங்கள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னா எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி இதில் வந்திருப்பீங்க, அதானே? மறந்தாம கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம ஃபைனலாக ரூமுக்கு வந்தாச்சு. வந்து என்னன்னா இப்போ சூப்பர் மார்க்கெட் போக சொல்லியிருக்காங்க. என்ன காலையிலையும் போனோம் இப்பயும் போகிறேன்னு நினச்சிங்கன்னா, நம்ம இருக்கிற இடத்த பொறுத்தளவில் ரெகுலராக டெய்லி நம்ம பக்காலாவுக்கு போவோம், போயிட்டு ஜாமான் வாங்குவோம். சில வீட்டை பொறுத்தளவில் மொத்தமாக வாங்கிடுவாங்க. அதிகமாக பக்காலா போகிறதுக்கே வேலை இருக்காது. அதனால் நம்ம பக்காலா போயிட்டு இப்போ ஜாமான் வாங்கிட்டு ஒன்றும் பர்மிஷன் வேறு கேட்கல, நம்ம ஓனர்கிட்ட கேட்கல. அப்புறமாட்டி ஒரு மெசேஜ் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பர்மிஷன் கேட்டு அப்படியே நம்ம அங்கே போயிட்டு மேக்ஸிமம் ஒன்றும் மச்சானுக்கு நான் ஃபோன் அடிக்கலை.
ஃபோன் அடிக்காதனால என்ன பண்ணுறேன்னு தெரில. நம்ம அண்ணன் வேற இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க, யாரோ ஓனர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாது. எதுக்கு நிற்கிறோம், நம்மளை பார்த்து ஏதாச்சும் ஒரு ஃபைட்டிங் நடந்தாலும் நடக்கலாம், என்னன்னு தெரில. அண்ணன் வெளியே நிற்கிறாரு. நம்ம போயில அண்ணனை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு விறுவிறுன்னு போயிட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஜாமான் வாங்குவோம். ஏதோ ரெட்டிஷாக இருக்குல்ல, கரெக்டாக தான் இருக்கு. முடிச்சுட்டு நம்ம அப்படியே இங்கே அல்ஜாபர்னு சொல்லுவாங்க. நம்ம ஓனர் ட்ரெஸ்ஸை மட்டும் இன்றைக்கி அல்ஜாபர் தான் கொடுக்காத கொடுத்துட்டு நம்ம வீட்டு பக்கத்துலலாம் ரமலானுக்கு பரபரப்பாக ஜாமான் இறக்கிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம வீட்டில் தான் சில்லறை சில்லறையாக வாங்கிட்டு இருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கூட அண்ணன் கேட்டார் ஜமான், வாங்க பாய் உங்கள் ஒரு ஆளுக்கு பண்ணுறதுனால என்ன ஆகுது, சேர்த்து பண்ணுவோம் பாய் அப்படின்னு சொன்னார். அதாவது வாங்க பாய் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இல்லை பாய் அண்ணன் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க அப்படின்னு அண்ணன்ட்ட ஜமால்ன்ட்ட சொன்னேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. பக்காலெல்லாம் அடிச்சு நொறுக்கி ஜாமான்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா சேல்ஸ் நடக்குங்க. அம்மா மதத்தில் வந்து அதாவது கம்பெனி ஸ்டாஃபுக்கும் சரி ஹவுஸ் டிரைவருக்கும் சரி செலவு ரொம்ப கம்மியாகும். கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்தளவில் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதாவது ஃபுட்டு அடிக்கடி கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு நல்ல ஒரு விஷயம். எல்லா நோம்பையும் வைப்போம். அடுத்து நம்ம டியூட்டி கன்ஃபார்ம் வரும். நான் இப்போ இந்த ரமணா ஆரம்பிச்சிட்டாவே நைட்டு எப்போ வேணால் ஃபோன் அடிப்பாங்க. அதனால் நம்ம அதை அப்படியே பார்ப்போம். இப்போ ரூம் போயிட்டு மச்சான்ட்ட என்னன்னு பேசுவோம். இப்போ என்னப்பா என்ன ஆச்சு, வரீங்களா இல்லையா? மச்சான் கூட அடித்தார். நம்ம கடைக்கு பக்கால போயிருக்கனால சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கனால பேச முடியல. ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்குங்க. நம்ம முதலாளி 2 தடவை அடிக்கல ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப் ஆகுது. என்னன்னு தான் தெரியல. பார்ப்போம். அல்ஜாபர் பரபரப்பாக ஓடிக்கிருக்கு அல்ஜாபர். அதில் ஒரு பையன் இருப்பாங்க, சூப்பர் பையன். நல்லா வேலையை வந்து பிரிச்சு எறிஞ்சிருவான். நான் போலீஸ் இருந்தாங்கன்னா அதுக்கு முக்கால் வரும். சீட் பெல்ட் போடணும் பாருங்க. சீட் பெல்ட் போடாமல் காரே எடுக்கக்கூடாது. சீட் பெல்ட் போட்டு இப்படி ரூம் போகணும்.
ஓகே, ஃபைனலாக நம்ம வீடியோ வந்து எண்ட் பண்ணுற நேரம் வந்துருச்சு. மணி இப்போ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2:06 ஆகுது. இப்போ எங்கன்னா பிளான் ஓகே ஆயிடுச்சு. நம்ம மச்சானோட அண்ணன் ரூமுக்கு அதான் அண்ணன் ரூமுக்கு சாப்பிட போகிறோம். என்னன்னா நம்ம பக்காலா போயிட்டு அல்ஜாபர் போனோம்ல, போயிட்டு ஒரு ஜாமான் வாங்கிட்டு வந்து அது பாக்கெட் ஓப்பனில் இருந்திருக்கு. எங்கடா பில்லு காணான்னு பார்க்குறேன். தேடிக்கு நான் பாட்டுக்கு என்னடா பாக்கெட் இங்கே தேடுறேன் காணாம். எப்படா பில்லு மிஸ் ஆனிச்சுன்னு அப்படியே ரோட்டில் நடந்து போகிறேங்க. கரெக்டாக அந்த டேர்னிங் திரும்புகிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல பில்லு கிடக்குது. ஏன்னா அவ்வளோ காற்று அடிக்குது வெளியில். அந்த காற்றுலையும் காட் is great அந்த பில்லு அங்கிட்ட இருந்திருக்கு. ஏன்னா அந்த 36 ரியால் போயிடும், ஏன் காசில் போயிடும். பில்லுன்னா பில்லை காமிச்சாதான் அந்த பணம் கிளைம் பண்ண முடியும். நல்ல வேளை அந்த பில்லை எடுத்துக்கிட்டு எப்படா நம்ம விட்டணும், வேறு எதுவும் பணம் எதுவும் விட்டோன்னா பார்த்தேன். அது மட்டும் இல்லை, எதுவும் ஃபோன் எடுக்க டக்குன்னு பில்லு கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் பண்ணிட்டு நம்ம வந்துட்டோம். இப்போ இந்த வீடியோ இதை எண்ட் பண்ணுவேன். அடுத்து இதே டைமிங்கில் மச்சான் வந்தோன்னா அதை அடுத்த பிளாக் இது ரமலான் பிளாக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதனால் யாரும் கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க, என்னடா அதே டிஷர்ட் போட்டிருக்கோம் அதே இதுண்டு. அதனால் எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. ஃபாஸ்டிங் வைக்கிறவங்க பார்த்து கவனமாக வைங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.